இந்த சொந்த வீடு அப்படிங்கிறது நாம் நினச்சால் மட்டும் அப்படிங்கிறத விட நம்மளுடைய ஜாதகப்படி சாஸ்திர ரீதியாக உங்களுடைய சொந்த ஜாதகம் இடம் கொடுத்தால் உங்களுக்கு சொந்த வீடு அமையுங்கிறது உண்மை.
ம்.
நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறக்கும் போதே சொந்த வீட்டில் பிறக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குது.
ஆமா.
இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்ததுக்கப்புறம் தான் வந்து படித்து வளர்ந்து உத்தியோகம் போய் அதில் வருமானத்தை பார்த்து அதற்கப்புறம் வெகுமானமாக ஒரு சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருது.
ஆமா.
இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் காசு இருந்தால் கூட சொந்த வீடு அமைய முடியாமல் ஒரு தடங்கல் கொடுக்கறது. அப்படி முட்டி மோதி ஒரு சொந்த வீட்டுக்கு முன்பணம் கொடுத்தால் கூட அதில் தேவையில்லாத முடவாதம் ஏற்படுறது, முடக்கம் ஏற்படுறது, தேவையில்லாத கலகம் ஏற்படக்கூடிய சூழல் அல்லது சங்கடம் ஏற்படக்கூடிய சூழல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது இப்போ யதார்த்தமான விஷயமா வந்துட்டு இருக்குது.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவான காரணம் அப்படிங்கிறத விட மெதுவாக உங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் பூமி காரகர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா, அல்லது பூமி காரகன் செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் இடத்துல இருந்தார் அப்படின்னா ஒன்றுக்கு இரண்டு வீடு வாங்கக்கூடியது இந்த செவ்வாய் பகவானுடைய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.